காலை தியானம் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது தசமபாகமே மருந்து. வெளியில் உள்ள திராட்சை செடி பழமில்லாமல் போவதுமில்லை என்று சேனைகள் கர்த்தர் சொல்கிறார். மல்கியா மூன்று பதினொன்று. ருசியாவில் ஒரு ஆப்பிரிக்கா அட்வென்டிஸ்ட் விசுவாசி ஒரு நாள் மல்கியா மூன்றாம் அதிகாரத்தை வாசித்து தேவனை நான் வஞ்சிக்கிறேனே என்று உணர்ந்தார். வருமானத்தில் தசமபாகம் வைக்கிறேன், என் மிருக ஜீவனங்கள் வைக்கவில்லையே என கருதி போதகரை சபை உதவிக்காரரையும் தன் வீட்டுக்கு அழைத்தார். பட்டியல் வாசலுக்கு அவர்களையும் அழைத்து கொண்டு போனார். பட்டியல் உள்ள மிருகங்களை திறந்து விடுகிறேன், நீங்கள் ஒவ்வொன்றாக எண்ணி ஒவ்வொரு பத்தாவது மிருகத்தை தேவனுக்கு பிரித்து விடுங்கள். அது சிறிய கன்றோ அல்லது பெரிய காளையோ எதுவானாலும் சரி, பிடித்து கொள்ளுங்கள். அன்றைய தினம் அவருடைய பெரிய சிறந்த மிருகங்கள் கர்த்தருக்கென்று தசமமாக பிரித்து அனுப்பப்பட்டன. உறவினரும் அயலாரும் அவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்றனர். கொஞ்ச காலம் கழித்து ஒரு இரவில் சிங்கம் ஒன்று வந்தது. அங்கிருந்த பட்டிகளில் உயரம் ஒரு ஆள் உயரத்துக்குத்தான் இருந்தது. விவசாயியின் பட்டியலுக்குள் அது தாவி உள்ளே செல்ல எவ்வளவோ முயற்சித்தும் முடியவில்லை. பட்டி வாசல் வழியாக பாதி புகுந்தது. முடியாமல் பின்னிட்டு திரும்பி விட்டது. அந்த சிங்கம் உள்ளே இருந்த மிருகங்களும் முன்னடித்து ஓடவும் இல்லை. பக்கத்து பட்டிக்கு சென்ற சிங்கராஜா நான்கு பசு மாடுகளையும் இன்னும் மற்ற இடங்களில் நிறைய கால்நடைகளையும் கொன்று போட்டது. அடுத்த நாள் காலையில் ஜனங்கள் ஒவ்வொரு பட்டியாக நோட்டம் விட்டனர். எல்லா இடங்களிலும் பேரிழவு. அட்வென்டிஸ்ட் விசுவாசியின் பட்டியில் ஒரு சேதமும் இல்லை. ஆயினும் சிங்கத்தின் கால் தடைகளை உள்ளேயும் வெளியும் பார்த்து ஆச்சரியப்பட்டனர். எங்கள் மிருக ஜீவன் பாதுகாப்புக்கும் உங்களுடைய மருந்து கொடுங்கள் என்று அயலான் கேட்டார். மருந்து ஒன்றும் என்னிடத்தில்லை. என் தசம்பாகத்தை செலுத்தினேன். தேவன் கால்நடைகளை காத்தார். நான் பைத்தியம் என்று நீங்கள் சொன்னீர்கள். தேவனுக்கு கீழ்ப்படியும் எவனும் பைத்தியம் அல்ல என்று அவர் கூறினார். கால்நடைகள் பாதுகாப்புக்காக பரலோக பூச்சி மருந்து. மல்கியா மூன்று பத்து பதினொன்று. தேவன் கூறியது அப்படியே செலுத்துவோம். உள்ளது ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்று மகிழ்வோம். தேவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். தேவனே, எங்களையும் எங்கள் உயிரினங்களையும் பாதுகாக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, உண்மையா தசமபாகத்தை கொடுக்கும் போதப்பா பிராணிகள் ஆகட்டும் அப்பா, எல்லா காரியத்தையும் நீர் ஆசீர்வதிக்கிறீரப்பா, காத்து கொள்கிறப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாரு. வாசிக்கிற பிள்ளைகள் கேட்கிற பிள்ளைகளுக்கும் அப்பா உண்மையா தசமபாகத்தை பெற்று ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.